Sri Sankara குருவரம்.
நாராயணம் பத்மபுவம் வசிஷ்டம் சக்திஞ்ச தத்புத்திர பராசரஞ்ச வியாசம் சுகம் கௌடபதம் மகாந்தம் கோவிந்த யோகீந்திரம் அதாஸ்ய சிஷ்யம் ஸ்ரீ சங்கராச்சாரியம் அதாஸ்ய பத்மபாதஞ்ச ஹஸ்தாமலகஞ்ச சிஷ்யம் தம் தோட்டகம் வார்த்திககாரமன்யான் அஸ்மத்குரூன் சந்ததம் ஆனதோஸ்மி. ஸ்ருதிஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். தேவே தேஹே ச தேசே ச பக்தியாரோக்கிய சுகப்பிரதம் புதபாமர சேவியந்தம் ஸ்ரீ ஜெயேந்திரம் நமாம்யஹம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஒரு வாரம் முன்பாக ஆதிசங்கருடைய பிறந்த நாள் விழா, ஜெயந்தி விழாவானது பல ஊர்களிலேயும் கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரத்திலே 100க்கும் மேற்பட்ட வேதம் படித்து முடித்த வேத அறிஞர்களுக்கு சன்மானமும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. சுமார் 12 லட்சம் அளவுக்கு சன்மானங்களும் சர்டிஃபிகேட், வேதம் படித்து முடித்ததற்கான பரீட்சையில் அவர்கள் தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழ்களும் வேத ரட்சண நிதி ட்ரஸ்ட் மூலமாக நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு அன்றைய தினம் ஆதிசங்கருடைய பட ஊர்வலம் 4 ராஜவீதிகளிலேயும் நடைபெற்றது. ஆதிசங்கரர் சந்நிதியிலே சிறப்பு விசேஷங்கள், அபிஷேகங்கள் காமாட்சியம்மன் கோவிலே நடைபெற்றன. பல ஊர்களிலேயும் இந்த சங்கர ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
தமிழ்நாட்டிலே பல கிராமங்களிலே பல வருஷங்களாக கொண்டாடி வருகிறார்கள். மண்டகுளத்தூர் என்று ஒரு ஊர் இருக்கிறது. சீஃப் ஜஸ்டிஸ் பதஞ்சலி சாஸ்திரி அவருடைய ஊர் அது. பல அறிஞர்கள், படித்த அறிஞர்கள் வாழக்கூடிய ஊர். அந்த கிராமத்திலே 100 வருஷங்களாக அந்த சங்கர ஜெயந்தி விழாவை கொண்டாடி வருகிறார்கள். இன்னும் சில கலவை பக்கத்திலே மேச்சேரி என்ற ஒரு கிராமத்திலே சங்கர ஜெயந்தி விழா. இப்படி பல ஊர்களிலேயும் தமிழ்நாட்டிலே அந்த சங்கர ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. இந்த வருஷம் ஆந்திர தேசத்திலே, தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்திலே 70க்கும் மேற்பட்ட இடங்களிலே அந்த சங்கர ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. கடந்த 10 வருஷங்களாக காஷ்மீர் பிரதேசத்திலே காஞ்சி காமகோடி பீடத்தின் மூலமாக உலக நன்மைக்காக விஸ்வசாந்தி யஜ்ஞம் என்பதாக ஸ்ரீநகர் காஷ்மீரத்திலே சங்கர ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. 10 வருஷங்களுக்கு முன்பாக நம்முடைய ஸ்ரீ ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பொது பெரியவர்கள் அங்கு காஷ்மீர் சென்று சங்கராச்சாரிய ஹில் என்கிற அந்த மலைக்கு சென்று அந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து அந்த சங்கர ஜெயந்தி விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அந்த விஸ்வசாந்தி யஜ்ஞம் என்கிற அந்த நிகழ்ச்சியானது தென்னிந்தியாவிலிருந்து வேத அறிஞர்களும் சங்கீத வல்லுநர்களும் இசை வல்லுநர்களும் கலைஞர்களும் நாட்டியம் பிரசங்கம் செய்யக்கூடிய கலைஞர்களும் பங்கு பெற்று சிறந்த கலை விழாவாக, சிறந்த வழிபாட்டு நிகழ்ச்சியாக, சிறந்த தேசிய ஒற்றுமைக்கான ஒரு பிரார்த்தனையாக அந்த விஸ்வசாந்தி யஜ்ஞம் என்பது கடந்த 10-12 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. மத்தியிலே அந்த கொரோனா சமயத்திலேயும் தடைப்பட்ட காலத்திலேயும் சிறிய அளவிலே நடைபெற்றது அந்த காஷ்மீரத்திலே. இந்த வருஷம் சாமவேத அறிஞர்கள் கலந்து கொண்டு அந்த சங்கர ஜெயந்தி விழா நடைபெற்றது. சுமார் 100 பேர் இங்கிருந்து சென்று அந்த நிகழ்ச்சியை நடத்தினார்கள். பஞ்சாப் மாநிலத்திலே அமிர்த்சர், சண்டிகர், லுதியானா என்கிற 3 ஊரிலேயும் அந்த சங்கர ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. காஞ்சி சங்கரமடம் வித்யா, வைத்தியம், வேதம் என்கிற அந்த 3 துறைகளிலே விசேஷ கவனம் செலுத்தி பணிகளை செய்து வருகிறது. வித்யா கல்வி, வைத்தியம் மருத்துவத்துறை, அந்த மருத்துவத்துறையின் ஒரு பகுதியாக பஞ்சாப் மாநிலத்திலே லுதியானா என்கிற இடத்திலே ஒரு கண்ணாஸ்பத்திரி நடைபெறுகிறது. அங்கு இந்த சங்கர ஜெயந்தி விழா ஹோமங்கள், வேத பாராயணங்கள், கலை நிகழ்ச்சிகளோடு சிறப்பாக நடைபெற்றது. சரஸ்வதி சிவிலைசேஷன், அந்த பஞ்சாப் என்பது அந்த நாகரீகத்திலே சரஸ்வதி சிவிலைசேஷனை சார்ந்தது. அது மாத்திரமல்ல, நம்முடைய கலாச்சாரத்திலே நம்முடைய கலாச்சாரத்தை பின்பற்றுபவர்களாக இருந்தாலும் நம்முடைய அண்டை நாடாக விளங்கக்கூடிய ஹிமாலய நாடாக விளங்கக்கூடிய நேபாளத்திலே தமிழ்நாட்டிலிருந்து வேதம் படித்த அறிஞர்கள் சென்று இந்த வருஷம் காட்மாண்டுவிலே இன்னும் ஒரு ஊரிலே தேவகர் எனும் ஊரிலே ஆக 3 ஊர்களிலே நேபாள நாட்டிலே அந்த பசுபதிநாதர் கோவிலே யாகம், அதாவது ஹோமங்கள் செய்யப்பட்டு ஆதிசங்கரருக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அர்ச்சனைகள் செய்யப்பட்டு அந்த சங்கர ஜெயந்தி விழா இந்தியாவிலேயும் சரி, நம்முடைய பக்கத்து நாடாக விளங்கக்கூடிய நேபாளத்திலேயும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வைசாக சுக்ல பஞ்சமி ஆதிசங்கரர் பிறந்த ஜெயந்தி என்பது. ஆதிசங்கரர் சித்தி அடைந்த நாள் இன்றைய தினம். வைசாக சுக்ல ஏகாதசி இன்றைய தினம் ஆதிசங்கரர் சித்தி அடைந்த நாள். அந்த சித்தி அடைந்த நாளை ஒட்டி இன்றைய தினம் வைதீக முறைப்படி காஞ்சி சங்கர மடத்திலே அந்த வேத விற்பனர்களை கொண்டு ஆராதனை விழா அது சிறப்பாக நடந்து முடிந்து இந்த நிகழ்ச்சிக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். அங்கு வைதீக நிகழ்ச்சி நடைபெற்றது. தற்பொழுது லௌகீகமான நிகழ்ச்சி சந்திரசேகரேந்திர சரஸ்வதி விஸ்வ மகா வித்யாலயாவிலே நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த பல்கலைக்கழக வளாகத்திலே நம்முடைய ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இங்கு வேலூர் பக்கத்திலிருந்து ஒரு இடத்திலே மலையிலிருந்து ஒரே கல்லினால் செதுக்கப்பட்ட ஆதிசங்கரருடைய 60 அடி சிலையை, விக்கிரகத்தை ஸ்தாபித்திருக்கிறார்கள். ஏகசிலா வரங்கல் என்று ஒரு ஊர் இருக்கிறது, அதற்கு ஏகசிலா நகரம் என்று பெயர். இங்கு ஒரே கல்லினால் ஆன 60 அடி ஆதிசங்கரருடைய விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. சங்கர ஜெயந்தி அன்று விசேஷமாக அதற்கு அபிஷேகங்கள் நடைபெற்றன. கர்நாடகாவிலே அந்த தர்மஸ்தலாவிலே ஒரு பெரிய ஜெயினருடைய விக்கிரகம் வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு சிரவண பெலகுலா என்று அங்கு. இங்கு ஆதிசங்கருடைய விக்கிரகம் ஒரே கல்லினால் செய்யப்பட்டு அதற்கு அபிஷேகங்கள் நடைபெற்றன. இந்த ஆதிசங்கருடைய 2500 தாண்டி இந்த சித்தி நிகழ்ச்சியானது 2500 வருஷங்களாக அந்த ஆதிசங்கருடைய தத்துவமானது நம்முடைய நாட்டை ஒற்றுமை பாதையிலே அழைத்து செல்கிறது. மக்களை ஒற்றுமை பாதையிலே, ஒன்று ஒற்றுமை ஒருமைப்பாடு, ஒன்று அத்வைதம் என்பது ஒன்று, துவைத்தம் அல்ல அத்வைதம் என்பதை அந்த ஆதிசங்கரர் ஜீவ பிரம்ம ஐக்கியம் என்பதை உணர்த்தி அத்வைத தத்துவத்தை போதித்தார். அத்வைத தத்துவந்தான் வேதங்களின் உபனிஷத்துகளின் உண்மையான பொருள் என்பதை உணர்த்தினார். புதியதாக அத்வைதத்தை அவர் உருவாக்கவில்லை. வேதங்களுக்கும் உபனிஷத்துக்கும் உண்மையான பொருள் அத்வைதம் என்பதுதான். இவர் தன்னுடைய மதமாக எதையும் சொல்லிக்கொள்ளவில்லை. அவருடைய எண்ணமும் அதுவாக இருந்தாலும் என்னுடைய எண்ணம் என்று அவர் சொல்லிக்கொள்ளவில்லை. வேதங்களுடைய 4 மறைகளுடைய உட்பொருள் தாத்பரியம் மெய்ப்பொருள் என்பது அத்வைதம் என்பதை உணர்த்தினார். இதன் மூலம் பல்வேறு மொழிகள், பல்வேறு சீதோஷ்ணங்கள், பல்வேறு நம்பிக்கைகள் கொண்ட நம்முடைய நாட்டிலே அத்வைத தத்துவத்தை நிலைநாட்டியதன் மூலமாக மிகப்பெரிய சக்தியாக இந்த நாடு வருவதற்கு வித்திட்டவர் ஆதிசங்கரர். ஏழைகள், பணக்காரர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஆண்கள், பெண்கள், குளிர், வெயில், பலதரப்பட்ட சமய வழிபாட்டு முறைகள் கொண்ட இந்த தேசத்திலே ஆஸ்தீகத்தை, இறை நம்பிக்கையை வளர்த்தவர் ஆதிசங்கரர். ஆஸ்தீகத்தை வளர்த்தவர். வெவ்வேறு வழிபாட்டு முறையை சார்ந்தவர்களும் ஷண்மத ஸ்தாபனத்தின் மூலமாக, அதாவது பிள்ளையார், முருகப்பெருமான், சிவன், பார்வதி, சூரியன், பெருமாள் என்கிற இந்த ஷண்மத அறுவகை சமய வழிபாட்டு முறையின் மூலமாக ஒரு ஒருமைப்பாட்டை, வழிபாட்டு முறைகளிலே ஒருமைப்பாட்டை வளர்த்து, அத்வைத தத்துவத்தை வளர்த்து, அதன் மூலம் நம்முடைய தேசத்திற்கு அமைதி, ஒற்றுமை, அமைதியும் ஒற்றுமையும் இருக்கும் பொழுது வளர்ச்சி என்பது வேகமாக வருகிறது. அந்த வளர்ச்சியும் நிரந்தரமாக இருக்கிறது. அந்த வளர்ச்சியினுடைய பலன் அனைவருக்கும் கிடைக்கிறது. அமைதியின் மூலமாக, ஒற்றுமையின் மூலமாக, ஒருமைப்பாட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய வளர்ச்சி என்பது அனைவருடைய துயரத்தையும் துடைத்து அனைவருக்கும் நிம்மதி, அனைவருக்கும் ஆரோக்கியம், அனைவருக்கும் அறிவு, அனைவருக்கும் ஆனந்தம், அனைவருக்கும் அன்பு என்பதை, அன்பே சிவம் என்கிற அந்த தத்துவத்தை அத்வைதம் நமக்கு அளிக்கிறது. அந்த உயர்ந்த மருந்தை, உயர்ந்த ஒரு பரிசை நமக்கெல்லாம் அளித்தவர் ஆதிசங்கரர். 32 வயதிற்குள்ளாக இதை அளித்தார் அவர். ஒரு முறை இங்கு பழைய முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் இந்த சங்கரா காலேஜுக்காக வந்திருந்தார். அவரை அழைத்து வந்தவர் ஆர். வெங்கட்ராமன், முன்னாள் ஜனாதிபதி. அவர் அழைத்து வந்தார். அவர் அழைத்து கொண்டு வந்த முகூர்த்தமோ என்னமோ, இவரும் ஜனாதிபதியாக பின்னாளிலே அப்துல் கலாம் அவர்கள் பின்னாடி ஜனாதிபதியாக வந்தார். அவர் விஞ்ஞானியாக இருந்தபோது இங்கே அழைத்துன்னு வந்தார். இவரே காரில் அழைச்சிட்டு வந்தார். மடத்துக்கு வர வேண்டியது நம்ம நிகழ்ச்சியில் இருந்தோம், அதுக்காக இங்கே வந்துட்டார் அவர். அங்கேருந்து இந்த யூனிவர்சிட்டியை அவருக்கு காமிச்சோம், அப்துல் கலாம் அவருக்கு. ஆதிசங்கரர் விக்கிரகத்தையும் காமிச்சோம். காமிச்ச உடனே அவர் படிச்சிருக்கார் போல் இருக்கு, ஆதிசங்கருடைய வரலாறை அவர் படிச்சிருக்கார் போல் இருக்கு. சொன்னார் அவர், என்ன 30-40 வயசு இது, ஆமாம் 32 வயசு இருந்தார்னோம்.
அதாவது வெவ்வேறு துறையிலே இருப்பவர்களும் ஆதிசங்கரை பற்றி அறிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு இது எடுத்துக்காட்டு. அவர் விஞ்ஞானி, அவர் வளர்ந்த சூழ்நிலையிலே இதெல்லாம் அவருக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்கிற கட்டாயம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் அவர் ஆதிசங்கரை பற்றி தெரிஞ்சுட்டு சொன்னார். நடந்து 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 அவர் பிரச்சாரம் செய்தார் என்று சொன்னார். அவர் மாணாக்கர் மத்தியிலே பேசிய போது, அதாவது அவர் பாத யாத்திரை பண்ணியிருக்கார், 32 வயசு தான் இருந்திருக்கார். அவர் ஆன்மீகத்தை பரப்பினார் என்பதையெல்லாம் அவர் அறிந்து வைத்திருக்கிறார் சொன்னார். அப்படி இந்த பாத யாத்திரையின் மூலமாக தடம் பதித்தவர். அவர் பாதத்தை பதித்தது மாத்திரமல்ல, பாதத்தை பதித்ததோடு மாத்திரமல்ல, எண்ணங்களை பதித்தவர் அவர். மக்கள் மத்தியிலே இந்த வேதாந்தம், தியாகம், சேவை, வினயம், அடக்கம், அன்பு, எளிமை, நளினம், மதிப்பு, பரஸ்பர மதிப்பு, இப்படி உயர்ந்த எண்ணங்களையும் அவர் பதிய வைத்திருக்கிறார். கால் பதிய வைத்தது மாத்திரமல்ல, எண்ணங்களை பதிய வைத்தவர். பல்வேறு மக்கள் மத்தியிலேயும் பத்ரிநாத், கேதார்நாத், காட்மாண்டு, காமாக்கியா, காசி, கன்னியாகுமரி, இப்படி பல ஊருக்கு சென்றாலும் இன்றைக்கும், அதாவது 2500 வருஷங்கள் கடந்த பிறகும் அந்த ஆதிசங்கருடைய வழிகாட்டுதலும் ஆதிசங்கருடைய வழிபாட்டு முறைகளும் நம்மை வழிநடத்துகின்றன. ஆகவே இந்திய மக்கள் மற்றும் உலக மக்கள் அனைவரும் அந்த அத்வைத பிலாசபி அதை தெரிந்து கொள்வதற்காக அவருடைய உபதேசங்களை படிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆதிசங்கருடைய திறமை பெருமைகளை முன்பு பேசிய மூன்று அறிஞர்களும் சொன்னார்கள். காமகோட்டி அவர்கள் அவருடைய வே ஆஃப் லைஃப், அவருடைய தர்க்கவாதம், அவருடைய அத்வைத தத்துவம் அதை பற்றி சொன்னார். கண்டி ராமமூர்த்தி அவர்கள், அவர் இந்த தேசத்திற்கு மாத்திரமல்ல உலகத்திற்கே அவர் வழிகாட்டி என்பதையும் சுருக்கமாக சொன்னார். நம்முடைய குடும்ப சாஸ்திரி அவர்கள் விரிவாக ஆதிசங்கருடைய பெருமைகளை எடுத்து சொன்னார்கள். இந்த நிகழ்ச்சிக்காக நம்முடைய தமிழ்நாட்டின் ஆளுநர் அவர்கள் என் ரவி அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்கிறார்கள். அவர்கள் கேரள மாநிலத்திலேயே பணிபுரிந்து 10-12 வருடங்கள் அங்கேயே பணிபுரிந்து மலையாள மொழியும் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த கேரளத்திலே சங்கராச்சாரியார் பிறந்த அந்த பரசுராம க்ஷேத்திரத்திலே பணிபுரிந்த நம்முடைய RN Ravi அவர்கள் இங்கு சிறப்பு விருந்தினராக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்கள். ஆகவே அந்த ஆதிசங்கருடைய உபதேசங்களை பல்வேறு மொழிகளிலேயும் மொழிபெயர்த்து அதை வெளியிட வேண்டும். அதன் மூலம் பொதுமக்கள் அனைவரும் அந்த ஆதிசங்கருடைய வழிபாட்டு முறையின் மூலமாக அமைதியான வழியிலே நம்முடைய கலாச்சாரத்தை நாம் பரப்பி அனைவரும் ஒற்றுமையாக விளங்கி வெவ்வேறு நம்பிக்கை உடையவர்களும் உலக அமைதிக்காக சேர்ந்து பணிபுரிய முடியும், பணிபுரிய வேண்டும் என்பதையும் நமக்கு உணர்த்தியவர் ஆதிசங்கரர். அப்படி பக்குவம் என்பது 70 வயசு 80 வயசு என்றெல்லாம் நாம் கேள்விப்படுகிறோம். ஆனால் 32 வயதிற்குள்ளாக 5 வயதிலேயே வறுமையை நீக்க வேண்டும் என்று பாடுபட்டவர் ஆதிசங்கர். அந்த வயதிலே பவதி பிக்ஷாம் தேஹி என்பதாக அவர் பிக்ஷா அந்த பிரம்மச்சாரியினுடைய நிலையிலே பவதி பிக்ஷாம் தேஹி என்று அந்த பிக்ஷாச்சரணம் செய்து கனகதாரா ஸ்தோத்திரம், அந்த நெல்லிக்கனியை அந்த வீட்டின் தலைவி அவருக்கு பிட்சையாக அளித்த பொழுது அந்த ஏழ்மையை பார்த்து அந்த நல்ல உள்ளத்தை கண்டு பூரித்து, ஏழ்மை இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது, எந்த வீட்டிலேயும் ஏழ்மை இருக்கக்கூடாது, தாரித்யம் இருக்கக்கூடாது என்பதாக, அந்த வறுமை கூடாது, வறட்சி என்பது கூடாது, விரோதம் என்பது கூடாது. வறுமை, வறட்சி, விரோதம் என்பது கூடாது என்பதற்காக 5 வயதிலிருந்து பாடுபட்டவர் ஆதிசங்கரர். ஆகவே பக்குவம் என்பது, திறமை என்பது, அனுபவம் என்பது வயதான பிறகு வருகிறது என்பது வேறு. சிறிய வயதிலேயே நம்முடைய மாணாக்கர்களுக்கு தேசபக்தியையும் சமுதாய சிந்தனை, நான் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புவது தவறல்ல. நான் நன்றாக வாழ்ந்து பிறரும் நன்றாக வாழ்வதற்கு நாம் உதவிகரமாக இருக்க வேண்டும் என்கிற போதனையை தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக நடத்தி காட்டியவர் ஆதிசங்கரர். கனகதாரா ஸ்தோத்திரம் என்பதாக பொன்மழை பொழியச் செய்தவர் ஆதிசங்கரர். இங்கு செங்கல்பட்டு பக்கத்திலேயும் பொன் விளைந்த களத்தூர் என்று ஒரு கிராமம் இருக்கிறது. ஆகவே அந்த தொண்டை மண்டலத்திலே காமாட்சி அம்மன் அந்த அரசருக்காக, அப்பொழுதிருந்த அரசருக்காக துண்டீரம் மகாராஜா என்று ஒரு அரசர், அதுதான் தொண்டை மண்டலம். துண்டீர மகாராஜாவினுடைய சிலை விக்கிரகம் காமாட்சி அம்மன் கோவிலில் இருக்கிறது. அந்த சமயத்திலே ஏழ்மையை போக்குவதற்காக காமாட்சி அம்மன் துண்டீராக்கே மகதி விஷயே ஸ்வர்ணவிருஷ்டி பிரதாத்ரி, தங்க மழையை பொய்வித்ததாக வரலாறு இருக்கிறது. அதுதான் பொன் விளைந்த களத்தூர் என்று கிராமம் இருக்கிறது செங்கல்பட்டு பக்கத்திலே. அதே போன்று ஆதிசங்கரர் தன்னுடைய பால்ய பருவத்திலே ஸ்வர்ணத்து மனா என்பதாக கேரளத்திலே ஒரு வீடும் இருக்கிறது. கனகதாரா ஸ்தோத்திரம் பாடிய ஊர், அதற்கு அந்த வீட்டிற்கு பெயர் ஸ்வர்ணத்து மனா. ஸ்வர்ணம் என்றால் தங்கம். அந்த வீடு இன்றைக்கும் இருக்கிறது. இப்படி இந்த ஆதிசங்கருடைய ஜெயந்தி நாடு முழுவதும் காலடி உட்பட காஞ்சிபுரத்திலிருந்து வேதம் படித்தவர்கள் சென்று காலடியிலே கொண்டாடினார்கள். இந்த வைசாக்க சுக்ல ஏகாதசி என்பதை நாம் பிரபலப்படுத்தி அந்த ஆதிசங்கருடைய ரக்தாட்சி வருஷம், அவர் பிறந்தது நந்தன வருஷம், 60 வருஷங்களை நாம் கொண்டாடுகிறோம். ஆதிசங்கரர் பிறந்த வருஷம் என்பது நந்தன வருஷம். ஆதிசங்கரர் சித்தி அடைந்த வருஷம் ரக்தாட்சி வருஷம். அந்த ரக்தாட்சி வருஷம் ஏகாதசி என்று வைசாக்க சுக்ல ஏகாதசி என்று சித்தி அடைந்தார். அந்த தினத்தை பொதுமக்கள் பக்தி பூர்வமாக அதை நினைவிலே கொண்டு ஆதிசங்கருடைய உபதேசங்களை படித்து அதன்படி நம்முடைய மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக வாழ்ந்து அமைதியாக வாழ்ந்து பரஸ்பரம் உதவிகளை செய்து கொண்டு இந்த மக்களும் இந்த நாடும் இந்த உலகமும் மேலும் மேலும் சிறப்புற அவர் வழியிலே நாமும் நின்று அவருடைய அருளோடு அவர் வழிவந்த நம்முடைய பெரியவர்களுடைய வழியிலே நாமும் நின்று குருவருளையும் திருவருளையும் பெற்று மேன்மேலும் சிறப்பை பெறுவதற்கு அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமையே என்கிற காமாட்சி அம்மனை பிரார்த்திப்போம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.